கனிம வள கொள்ளையை முடிந்த அளவுக்கு தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள அமைச்சர் KKSSR Ramachandran, Ajithkumar மரண வழக்கில் எது நியாயமோ அதைத்தான் முதல்வர் செய்வார் எனவும், இதில் அரசுக்கு விருப்பு வெறுப்பு என எதுவும் கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்த கனிம வள கொள்ளைங்கிறது ஒரு கண்டினியூஸாக இன்றைக்கி நேற்று இல்லை, ஓடிக்கிட்டே இருக்குது. அதை முடிஞ்ச மட்டும் தடுத்து தடுத்து தான் பார்க்குற மொழியை தடுக்காமல் யாரும் இல்லை. அதுக்கு தான் என்ன பண்ணுறோம்னா, இவ்வளோ தான் லோடு கொண்டு போகணும், இத்தனை வீல் இருக்க வண்டி தான் கொண்டு போகணும்னு சொல்கிறோம். இந்த கள்ளம் பெருசானா காப்பா பெருசானான்னு நாங்கள் என்ன பண்ணாலும் அதை மீறி ஒரு லூப் லைனில் ஒரு வண்டி ஓடிடுது. அது நாங்கள் இல்லைன்னு சொல்ல, அதையும் நம்ம சரி பண்ணக்கூடிய வேலையை நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அரசாங்கத்துக்குரிய பணத்தை கட்டிட்டு கொண்டு போங்கன்னு சொல்கிறாங்க. பணத்தை கட்டிட்டு கூட பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் சேதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பெரிய லாரிகளை கொண்டு போகாதீங்க, அதனால் ரோடு சேதாரமாகுது, ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லி அதையும் சொல்கிறோம். நம்ம ஏரியா வழியாக தானே போகுது. அதனால் அது எல்லாமே கவனத்தில் இருக்குது.
ஆளுங்கட்சியா இருக்கும்போது திருப்புவனம் லாக்அப் டெத்ல ஆக்டிவ் இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, ரைட்டில் அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துருக்கோம், போலீஸ் மேலே நடவடிக்கை எடுத்துருக்கோம்.
அது போக இன்னும்
எங்களுக்கு யார் என்னங்கிறது பிரச்சனை இல்லை. போலீஸாரை மட்டும் அந்த 6 பேரை காப்பாற்றணும்னு அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை. எங்களுக்கு மக்கள் தான் முக்கியம். மக்களுக்கு பாதிப்பு வரும்போது அது எந்த காரணத்திலையும் முதலமைச்சர் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாட்டார். இது ஒன்று அரசாங்கத்துக்கு கெட்டவர் தானே. நீங்கள் இந்த 6 பேரை காப்பாற்ற போய் நாங்கள் ஏன் கெட்டவர் வாங்கணும்?
சார்.
அதனால் என்ன நியாயமோ அந்த நியாயத்தை வந்து முதலமைச்சர் செய்வார். எங்களுக்கு விருப்பம் இருப்பு இதில் கிடையாது.